தண்ணி கிடைச்ச பாடம் இல்ல வேலை வாய்ப்பு கிடைச்ச பாடம் இல்ல நம்ம வாழ்க்கை முன்னேறிய பாடம் கிடையாது தான் நான் இங்க வந்திருக்கிறவங்க தேடி வந்திருக்கிறேன் நான் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறேன் நான் இனியும் வர போறேன் நான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல முதல் முதல் நீங்கள் சேர்ந்து அவருக்கு நீங்க வாய்ப்பளித்து உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்கள் நம்முடைய தியாக செம்மல் திரு கௌரவ தலைத்து ஜி கே மணி அவர்கள் மூன்று முறை இந்த தொகுதி மேட்டூர் தொகுதி சேர்த்து நாலு முறை சட்டமன்ற உறுப்பினர் அவர் வரலனா இப்ப கூட இந்த டேங்க்ல இருந்து ஸ்கூல் பில்டிங்ல இருந்து பள்ளிக்கூடம் இந்த பஸ் ஸ்டாண்டு எதுவுமே வந்திருக்காரு யாரும் நான் போட்டது அவர் போட்டதா நான் போட்டா ரெண்டு ஒண்ணு தான் என்ன யார் போட்டா எதுவுமே வந்திருக்காது இன்னும் மோசமா இருந்திருக்கும் அதனாலதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நீங்க எல்லாம் இந்த தேர்தலில் எல்லாம் இங்க கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் வேட்பாளரை நிறுத்தி சௌமியா அன்புமணி அன்புமணி ஆமா எங்க வீட்டு அம்மா தான் என்னால இந்த தேர்தலில் போட்டியிட முடியல ஏன்னா நிறைய வேலைகள் இருக்கு எனக்கு எல்லா தொகுதிகளுக்கும் போனோம் மத்திய வேலைகள் இருக்கு என்னுடைய நோக்கமும் என்ன தெரியுமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு வருஷத்துல எம்எல்ஏ வரப்போகுது இந்த எம்எல்ஏ தேர்தல்ல திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டுல அமைக்கணும் அதுதான் என்னுடைய நோக்கம் அது நல்ல ஆட்சியா இருக்கணும் நம்ம ஆட்சியா இருக்கணும் ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு கொடி பிடிச்சுக்கிட்டு இவங்களுக்கு கோஷம் பண்ணிட்டு இவங்களுக்கு வாழ்க இவங்க வாழ்க்கை நம்ம தோழில சுமந்துட்டு இவங்களை முதலமைச்சர் ஆக்கிக்கிட்டு அவங்கள முதலமைச்சர் ஆக்கிக்கிட்டு அவங்க கிட்ட போய் ஐயா என் ஊருக்கு தண்ணி இல்லையா ஐயா அந்த தண்ணி எங்களால பார்க்க முடியுதுயா எங்க பிள்ளைங்களுக்கு தண்ணி இல்லையா பள்ளிக்கூடம் இல்லையா கல்லூரி இல்லையா வேலை வாய்ப்பு இல்லையா இடஒதுக்கீடு இல்லையா சம மணி இல்லையா இந்த டாஸ்மாக் கிடையாது முடியாது எழுதி இருக்கிறோம் நம்ம எவ்வளவு மூட போறாங்களா போதையை ஒழிக்க போறாங்களா இல்ல அது என்னால முடியும் என் மேல நம்பிக்கை வைங்க நான் மூடுறேன் உங்களுக்கு அதுவும் பெண்கள் நீங்க நம்பிக்கை வையுங்க திமுக மூடாது அண்ணா திமுக மூடாது நான் மூடுறேன் அது மட்டும் இல்ல அதை விட மோசம் என்ன போதை பொருட்கள் கஞ்சா அப்படின்னு காக்கே யாரோ எங்க இந்த பவுடர் எல்லாம் இந்த பசங்க எல்லாம் எனக்கு பயமா இருக்குதுமா ஓ குடிச்சிட்டு வந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சு போய்டும் நாத்து அடிக்கும் வீட்டுல எல்லாம் வேணாலும் யாரோ குடிச்சோன்னா நாத் அடிக்கிட்டு வான் தெரிஞ்சு போகுது ஆனா இந்த போதை பொருள்ல இந்த கஞ்சா அப்ப பவுடர் எல்லாம் பண்றானுங்க ஊசி எல்லாம் போட்டுக்கிறாங்களா உங்களுக்கு தெரியறதுக்கு ஒரு விஷயம் ஆகும் தெரியாது அவன் மட்டும் வருவான் ஏன் சாப்பிடுவான் ரூம்ல போயிடுவான் அப்படி படுப்பான் ஏதோ பாப்பான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கேச்சு உடம்புலாம் ஒட்டி போய் அப்படி ஒரு மாதிரியானதா ஓ என்னன்னு பார்த்தாதான் அப்போ இந்த போதை பொருள் பயன்படுத்துறான்னு நமக்கு தெரியும் இது ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு இது என்னால என்ன பண்ண எனக்கு வந்து மனசெல்லாம் பதப்பதும் இருக்கு ஆனா இது ஸ்டாலின் அவர்களுக்கு ஒண்ணும் கிடையாது எடப்பாடி அவருக்கு ஒண்ணும் கிடையாது எனக்கு இருக்கு அதனாலதான் இந்த தேர்தலில் ஒரு மாற்றம் வேணும் தான் இந்த தேர்தலில் கூட்டணி அமைச்சிருக்கிறோம் இல்ல நம்ம அவங்க இவங்க அப்படி போய் போயிருக்கலாம் நான் தான் சொல்லிட்டேன் வேண்டாம் பா போதும்பா இவகிட்டா இவங்கிட்ட வேண்டாம் ரெண்டு வேண்டாம் ரெண்டு பேர் ஏழு வருஷமா விட்டோம் எவ்வளவு ஐம்பத்தி ஏழு வருஷம் நிறைய பேர் நீ பிறந்து அந்த காலத்துல ஏன் ஆட்சியை விட்டது அண்ணா அவர்கள் வந்தார் அண்ணா நல்ல மனுஷன் நேர்மையானவர் நல்ல நேர்மையான வேட்பாளர்களே நிறுத்தி வச்சார் அப்போ அண்ணா அவர்களும் சரி காமராஜ் அவர்கள் நேர்மையான அரசியலை கடைபிடித்தார்கள் அப்போ வேட்பாளர்கள் எல்லாம் யாரும் நீங்க பார்க்கல அப்போ அண்ணன் காலத்துல யாருமே வேட்பாளர் யாரும் பார்க்கல அண்ணா சொல்லிட்டாரா நல்ல வேட்பாளர் வேட்பாளராக இருப்பாங்க சொல்லிட்டு அண்ணா சொன்ன சின்னத்துல ஓட்டு போட்டீங்க அதன் பிறகு எம்ஜிஆர் வந்தார் அவரும் பரவாயில்ல ஓரளவுக்கு நல்ல வேட்பாளர் எல்லாம் நிறுத்தி வச்சார் எம்ஜிஆர் சொன்ன சின்னத்துல ஓட்டு போட்டீங்க ஆனால் அதற்கு பிறகு வந்தவர்கள் பாத்தீங்கன்னா சும்மா அந்த வேட்பாளர்கள்லாம் கிடையாது அவங்களுடைய அடிமையா அவங்களுடைய தம்மியா அவங்களுக்கு தகுதி இல்லாதவங்களாக அவங்க எல்லாமே அறவரையா எல்லாமே கொள்ளடிக்கிறவங்க அப்படிதான் வேட்பாளராக வச்சிருக்கிறாங்க இந்த தேர்தலும் அப்படிதான் இந்த தேர்தலில் மூணு வேட்பாளர்கள் ஒரு வேட்பாளர் நம்ம வேட்பாளர் சௌமியா அன்புமணி முனைவர் பட்டம் முனைவர் பட்டம்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு இல்லாதவனும் தெரியாது டாக்டரேட் பட்டம் எம்ஏ சோசியாலஜி முடிச்சு டாக்டரேட் பத்த ஆராய்ச்சி பண்ணிருக்கிறாங்க அவங்க என்னன்னா சௌமிய அன்பு என்ன பண்ணிருக்காங்க ஐநா சபை யாரா கேள்விப்பட்டிருக்கலாமா ஐநா சபை ஐக்கிய சபைகள் அதெல்லாம் தெரியாது தெரிஞ்சதுன்னா நம்ம ஏன் போயிருக்க போறோம் நம்ம எங்கேயோ இருந்துருப்போம் வெகிலி மக்கள் பாச ஆனா பாசம் பாசத்துக்கு அளவே கிடையாது அந்த வெகிலியான மக்கள் ஐநா மன்றத்துல அங்க போய் பெண் உரிமை பத்தி பேசுனதுல போராடி இருக்காங்க யாரு சௌமியாண்டுமணி பெண் உரிமை உங்களுடைய உரிமைகள் உங்கள் பிள்ளைகளுடைய உரிமைகள் பெண் குழந்தைகளுடைய உரிமைகளை பத்தி ஐநா பேசிருக்கிறாங்க நம்ம வேட்பாளர் சௌமியாண்டுமணி டெல்லி நாடாளுமன்றத்தில் பேச மாட்டாங்களா உறுதியா பேசுவாங்க பேசுவாங்க பசுமை தாயகம் தலைவராக இருபது ஆண்டுகள் பசுமை தாயின் தொண்டு நிறுவனம் முப்பது லட்சம் மரங்களை அவங்க ஆயிரத்தி ஐநூறு ஏழிகளை தூர்வாரி இருக்காங்க அவங்க தலைமையில உலகம் முழுவதும் பல மேடைகளில் பல மாநாடுகளில் பெண்களை பற்றி பருவநிலை மாற்றம் காலநிலை மாற்றம் குடிநீர் பிரச்சனை பற்றி பேசியிருக்கிறாங்க அதுவும் பெண் குழந்தைகளை பற்றி எல்லாம் பேசியிருக்காங்க இங்க நமக்கு பெரிய பிரச்சனை என்ன தண்ணீர் பிரச்சனை சுத்தி தண்ணீர் இருக்குது எனக்கு அதுதான் கொடுமையா இருக்குது எனக்கு நம்ம ஊர்ல இருக்கு மேட்டூர் நம்ம மாவட்டத்துல காவிரி ஓடுது நமக்கு வாயில வர்றதுக்கு இருபத்தி நாலு ஆண்டு ஐயா போராடிய பிறகுதான் ஒகணைக்கள் கூட்டு குடினு அறகுறையா திட்டம் கொடுத்து அது ஏதோ அப்பப்ப கொஞ்சம் நாக்கில தொட்டு பார்த்துட்டு இருக்கோம் இது கொடுமை எங்கயாவது நடக்குமே நம்ம தான் நடக்குது இது அதனால இதெல்லாம் மாத்தி அமைக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசையா இருக்கு இந்த அரசியலே மாத்தி அமைக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அதற்கெல்லாம் நீங்க எழுத வாய்ப்பு கொடுங்க கட்சி ஜாதி மதம் இனம் பார்க்காதீங்க இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் இந்த தேர்தல வேட்பாளரை பாருங்க நான் சொன்னேன் அண்ணா காலத்துல சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க ஏன்னா நல்ல வேட்பாளர் நிறுத்தி வச்சார் அதன் பிறகு வந்தவங்க யாரும் நல்ல வேட்பாளர்லாம் இல்ல இந்த தேர்தலையும் சின்னத்தை பார்த்து இல்ல இந்த தேர்தல வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுங்க இவ்வளவு காலமா சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க இல்ல ஜாதிய பார்த்தோம் மதத்தை பார்த்தோம் இனத்தை பார்த்தோம் மொழியை பார்த்தோம் சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க இந்த ஒரு தேர்தல்ல வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுங்க அதான் உண்மையிலே வேட்பாளரை பாருங்க அண்ணா திமுக வேட்பாளர் திமுக வேட்பாளர் நம்ம வேட்பாளர் இன்னும் வேட்பாளர்கள் இருக்கிறாங்க திமுக வேட்பாளர் அவர் ஒரு மருத்துவர் மெடிக்கல் காலேஜ்ல அஸ்டன் அவர் பக்கத்து தெருவில் கூட யாரும் தெரியாது அவர் தருமபுரி டவுன்ல தான் வீடு இருக்கு அவர் பக்கத்து தெருவில் கூட அவர் யாரும் தெரியாது அவர் வந்து ஏளனமா நான் பேசல அவர் மேல மதியார நிச்சயமா எனக்கு இருக்கு நான் சொல்றேன் அவர் வந்து கே பி அன்பழகன் நில்லுதான் நிற்பாரு உட்கார்னா உட்காருவார் கே பி அன்பழகன் யாரும் தெரியல முன்னாள் அமைச்சர் அவர் வந்து அண்ணாதிமுக வேட்பாளரை பார்த்து அப்படிப்பட்ட வேட்பாளர் உங்களுக்கு வேணுமா இல்ல அப்படிப்பட்ட வேட்பாளர் உங்களுக்கு வந்து என்ன செய்ய போறாரு காலையில கே பி பண்ணி ஐயா நானு பெரும்பால போனோம் போயிடலாமையா அப்படின்னு கேட்பாரு அப்படிப்பட்ட வேட்பாளர் வேணுமா உங்களுக்கு இல்ல இல்ல அவனால சுயமா எதுவும் செய்ய முடியாது திமுக வேட்பாளர் அதுக்கு அதோட மோசம் அவருடைய முதலாளி எங்க தெரியும் மறுக்கிறாரு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏழாவே ஒரு அமைச்சர் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஏழாவேலு திருவண்ணாமலை சேர்ந்த அவருடைய திமுக வேட்பாளர் முதலாளி ஏழாவே ஏழாவே அங்கிருந்து போன் பண்ணும் அங்க போனா அப்புறம் போவேன் அப்படிதான் ரெண்டு கட்சி வேட்பாளர்கள் இவங்களால இந்த தொகுதிக்கு இந்த பகுதிக்கு உங்க வீட்டுக்கு உங்க தெருவுக்கு உங்க பிள்ளைகளுக்கு வேலைகளாக எதுவுமே வரப்போறது கிடையாது ஆனால் சௌமியா அன்புமணியை நீங்கள் தேர்வு பண்ணுங்க நானும் அவரும் இணைந்து நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அத்தனை நடவடிக்கை நம்பிக்கை வச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல எவ்வளவு எதிர்ப்புகள் மீறி என்ன தேர்வு பண்ணிக்கிறீங்க போட்டீங்கல்ல என்ன உங்களை எம்பி ஆக்கினீங்கல்ல அஞ்சு வருஷம் சுத்தி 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 வந்த உங்ககிட்ட நான் வந்தே சுத்தி சுத்தி வந்தேன் அஞ்சு வருஷமா எவ்வளவு திட்டங்கள் நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன் அஞ்சு வருஷத்துல சிப்காட் வேணும் வேணும் வேணும்னு எவ்வளவு கோரிக்கை போராட்டம் பண்ணி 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 சிப்காட் நம்ம மாட்டுல நம்ம எம்எல்ஏக்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம கட்சியில சிப்காட் போராட்டம் பண்ணி இப்ப சிப்காட் தொடக்க பணியில் இருக்கு முறப்பூர் தர்மபுரி ரயில்வே திட்டம் எண்பது ஆண்டு கால கனவு பத்தொன்பது முறை அமைச்சர்களின் அதிகாரிகள் சந்திச்சு சந்திச்சு சண்டை போட்டு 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 இன்னைக்கு அந்த திட்டம் நிறைவேறி இருக்கு பாதியில நின்னு போச்சு ஏன் இன்னும் போச்சு தெரியல வெற்றி பெற முடியவில்லை கடந்த முறை தொகுதியில என்ன தேர்வு பண்ணல வேற யாரோ திமுகவை சார்ந்த செந்தில் ஒரு தேர்வு பண்ணீங்க அந்த செந்தில யாராவது பார்த்திருக்கீங்களா ஒண்ணு கிடையாது அவரு ட்விட்டர்ல இருப்பாரு இருப்பாரு அவ்வளவுதான் இவ்வளவு பெரிய தப்பு ஒண்ணு பண்ணிருக்கீங்க போன தேர்தலில் இந்த தேர்தலையும் அது போய் தப்பு பண்ணாதீங்க உங்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறோம் கொள்ளடி நாங்கள் பணி செய்ய சேவை செய்ய வாழ்க்கை தரத்தை உயர்த்த நாங்கள் கொள்ளடிக்கணும் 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 எதனாலும் கொள்ளடிக்கணும் ஐம்பத்தி ஏழு வருஷமா அந்த ரெண்டு கட்சியும் கொள்ளடிச்சு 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 உங்க வாழ்க்கையே சுரந்துட்டாங்க ஆசை சாராய கடையை திறந்து கஞ்சா விட்டுட்டு என்னென்னமோ பண்ணி எவ்வளோ திட்டங்கள் எனக்கு இங்க இந்த பகுதி பெரும்பாலை எல்லாம் ஒரு டேம் கட்டணும் நாகவரத்தியில் வர தண்ணி அங்கங்கே செக் டேம் கட்டணும் அதெல்லாம் இங்கே ஒரு டேம் கட்டணும் இல்லை கீழே ஒரு டேம் கட்டி பெருசா இதெல்லாம் பெரிய பிரச்சனை நான் பெரிய திட்டங்கள்லாம் வச்சிருக்கிறேன் நான் அதற்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சௌமியா அன்புமணி ஒரு பெண் ஏம உங்களில் ஒருவர் இது உடனே என்ன சொல்லணும் அவங்க கிட்ட நான் செய்தி எல்லார்ட்டையும் போய் சொல்லுங்க ஏம்மா சொல்லு வீடு வீடா போங்க ஏமா பாரு இந்த தேர்தலில் ஒரு பெண்ணு நிக்கிறாங்க போட்டிடுறாங்க சௌமியா அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும்னு எல்லாம் சொல்லுவீங்களா எல்லா ஊர்லயும் போய் சொல்றீங்களா ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பெண் வாக்காளர்கள் இருக்கிறாங்க இந்த தொகுதியில ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் அவ்வளவு பேர் போட்டா இந்தியாவிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்துல சௌமியா அந்த மணி வெற்றி வருவார் இந்தியாவிலே அவங்கள பத்தி எனக்கு நல்லா தெரியும் அதான் அந்த நம்பிக்கை நான் சொல்றேன் நான் அவர்கள் உங்களுக்கு எல்லா பிரச்சனை அவங்க ஒரு போராளி பிடிவாதமா இருப்பாங்க எதுல ஏதாவது ஒரு பிரச்சனை பெண் பெண்களுக்கு பிரச்சனை பெண் பிள்ளைங்களுக்கு பிரச்சனை பெண் குழந்தைங்களுக்கு பிரச்சனைனா முதல்ல உதவிக்கிறது யாரு சௌமியா தான் அது மட்டும் இல்ல அவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்ல முப்பது லட்சம் மரங்கள் நட்டு இருக்கிறாங்க ஆயிரத்தி ஏரியில தூர்வாரி இருக்காங்க நல்ல திட்டங்களை கொண்டு வருவாங்க தண்ணீர் திட்டங்கள் எல்லாம் பண்ணுவாங்க தூர்வாரதெல்லாம் பண்ணுவாங்க அதால இதெல்லாம் நீங்க சிந்திங்க அண்ணா திமுக வாக்காளர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் இருப்பாங்க கேட்டுட்டு இருப்பாங்க கேட்டுதான் இருப்பாங்க ஒரு வேண்டுகோள் என்ன உங்க வாக்கை நீங்க வீணாக்காதீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க ஆனா அண்ணா திமுக தமிழ்நாட்டுல ஆளுகட்சியாவும் இல்ல தில்லில ஆளுகட்சியாவும் இல்ல தேசிய கட்சி கூட்டணியும் இல்ல அண்ணா திமுகவுக்கு பிரதமர் வேட்பாளரும் கிடையாது இது வந்து இந்த தேர்தல்ல எடப்பாடி பயணிசால முதலமைச்சர் நான் ஒரு தேர்தலும் கிடையாது அதனால எதுக்கு உங்க வாக்கு வேஸ்ட் பண்றீங்க ஒன்னும் ஆரோக்கிய கிடையாது உங்க கோவம் திமுக மேலதான இருக்கு அண்ணா திமுக கோவம் திமுக மேலதான இருக்கு திமுக வீழ்த்தினா நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க திமுக வீழ்த்திடுறோம் நியாயமா தானே சொல்றேன் நானு இல்ல அண்ணா திமுக ஓட்டு வேஸ்டா தான் போகுது அவங்க ஓட்டு எனக்கு நமக்கு போடுங்க நமக்கு போட்டா திமுக தோல்வியாரு அதே போல அரசு ஊழியர்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் அரசு ஊழியர்கள் நீங்களும் போன முறை திமுக வரிஞ்சு கட்டிட்டு ஓட்டு போட்டீங்களே வரிஞ்சு கட்டிட்டு ஓட்டு போட்டாங்க கிடைச்சது என்ன நாமம் கோவிந்தா கோவிந்தா பெரிய பெரிய நாமம் போட்டாங்க என்ன நாம பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்க கொண்டு வருவோம் பத்து லட்சம் பேர் என்ன நிரந்தரமாக்குவோம் அஞ்சு லட்சம் புதுசா நாங்க கொண்டு வருவோம் என்னென்னவோ போய் விட்டானு பொய் மூட்டை இந்த புழுங்கு மூட்டை திமுக புழுகு போட்டார் புழுகி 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 தாத்தா நேத்து வந்தா ரோஹினி ஸ்டாலின் அவரு அவங்க தாத்தா புழுகிறத சொல்றாரு அவங்க அப்பா புழுகிறது இவரு புழுகிறது வாயத்திறந்த பொய் தான் பொய் தான் வாயத்திறந்தா பொய் சொல்லி சொல்லி சொல்லிய அரசு அரசு ஊழியர்களுக்கு சொல்றேன் நீங்க இந்த தேர்தல திமுகவை தோக்கடிச்சீங்கன்னா அடுத்த மாசமே உங்களுக்கு பழைய ஓய்வு கிடைக்கும் காலின் கரெக்டான உடனே கையெழுத்து போடு பழைய ஓய்வு போடுன்னு அடுத்த மாசமே உங்களுக்கு கிடைக்கும் என்ன பண்ணனும் பண்ணணும் திமுக பாமகவை நீங்க வெற்றி பெற வைக்கணும் அப்பதான் உங்களுக்கு பழைய ஓய்வு கிடைக்கும் என்ன பேசிட்டு இருக்கா நீங்களும் வெயில நினைட்டு இருக்கீங்க நானும் இன்னும் நிறைய போய் கொளத்தூர்லாம் போயிட்டாங்க போவேந்தவாடி வரைக்கும் போய் நாளைக்கு சுத்திட்டு இருக்க நிச்சயமா வெற்றி விழா சௌமியா அன்புமணி அவர்கள் நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் பெற்ற வேட்பாளர் பிரதமர் மோடி அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய வாசன் அவர்கள் ஆசை பெற்ற வேட்பாளர் டி டி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களும் நம்முடைய பெஸ்ட் ராமசாமி அவர்களும் ஏ சி சண்முகம் அவர்கள் பாரிவேந்தர் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுடைய ஆசி பெற்ற தேவஹௌடா அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தலைவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய சௌமியா முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு கேட்டுக்கொள்கின்றேன் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி போயிட்டு காலையிலே சீக்கிரம் போயிடுங்க போயிட்டு அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கு அதுல ஆறாவது இடத்துல இருக்கிறாங்க எந்த இடத்துல ஆறாவது இடத்துல சௌமியா அன்புமணி இருப்பாங்க ஆறாவது இடத்துல மாம்பழம் சின்ன இருக்கும் சௌமியா அன்புமணி பேர்ல